Kerala Wayanad நிலச்சரிவு, கொத்து கொத்தாய் மண்ணில் புதைந்த மனித உயிர்கள். விடியும் என்று நம்பி உறங்கிய மக்கள் விடிவதற்குள் மண்ணில் புதைந்த சோகம். தோண்ட தோண்ட மனித உடல்கள், திரும்பும் திசையெல்லாம் மரண ஓலம். சேரும் சகதியுமாக பாறைகள் நிறைந்து போர்க்களம் போல காட்சியளிக்கும் இந்த இடம்தான் Wayanad என்றால் யாரால்தான் ஒத்துக்கொள்ள முடியும்? ஆனால் அதுதான் உண்மை. இயற்கை எழில் கொஞ்சும் Wayanad, சுற்றுலா பயணிகளை கவர்ந்த கடவுளின் தேசத்திற்கு ஜூலை 30 கருப்பு நாளாய் மாறியதுதான் சோக வரலாறு. ஜூலை 30 அதிகாலை 2 மணி அளவில் மக்கள் அனைவரும் அயர்ந்த உறக்கத்தில் இருந்த நேரத்தில் இயற்கை தனது கோர தாண்டவத்தை தொடங்கியது. எண்ணி பார்க்கவே முடியாத அளவில் பயங்கர நிலச்சரிவு. அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் வயநாட்டில் உள்ள முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய 3 கிராமங்கள் மொத்தமாய் மண்ணில் புதைந்தன. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்துள்ளன என்றால் நடந்த கொடூரத்தின் வீரியத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்த நாளே அத்தனை வீடுகளும் மண்ணோடு மண்ணாக புதைந்து போயின. 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களை ஒரே இரவுக்குள் விழுங்கி மனிதனின் சுயநலத்திற்கு தனது காட்டமான எதிர்வினையை காட்டியது இயற்கை. ஜூலை 29ஆம் தேதி ஒரு கனமழை நாள் என்றுதான் Wayanad மக்கள் நினைத்திருப்பார்கள். அடுத்தடுத்த நிலச்சரிவு வந்து மண்ணுக்குள் மாண்டு போவோம் என்றோ, நம் அன்புக்குரியவர்களை வாரி சுருட்டி கொண்டு செல்லும் என்றோ யாரும் எண்ணியிருக்க மாட்டார்கள். ஆனால் அப்படி ஒரு பயங்கர சம்பவம்தான் நடந்தது. 29ஆம் தேதி இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த பெருமழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. மேலும் அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது.
அதிகாலை 2 மணி முதல் 6 மணி வரை 4 மணி நேரத்திற்குள் அடுத்தடுத்து 3 பயங்கர நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. அதிகாலையில் நிகழ்ந்த இந்த விபரீதத்தை உணராத 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் உறக்கத்திலேயே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டும் நிலச்சரிவில் மண்ணுக்குள் புதைந்தும் போயினர். இந்த சம்பவம் கேரளாவை மட்டுமல்ல, நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது. மீட்புப் பணிக்காக தேசிய பேரிடர் மீட்புப் படையினர், மாநில பேரிடர் மீட்புப் படையினர், இராணுவத்தினர், கடற்படையினர் மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்தும் தன்னார்வலர்கள் ஓடோடிச் சென்று உதவிக்கரம் நீட்டினர். தோண்ட தோண்ட மனித சடலங்கள், ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட உடல்கள் என சுமார் 350க்கும் மேற்பட்ட உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களையும் மீட்புக் குழுவினர் தங்களின் உயிரையும் பணயம் வைத்து பத்திரமாக மீட்டனர். தங்கள் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்த நிலையில் இனி எதற்காக வாழ வேண்டும் என்று கதறும் மக்கள் ஒருபுறம், அழுவதற்கு கூட யாரும் இன்றி ஒட்டுமொத்த குடும்பமும் மண்ணுக்குள் புதைந்த கொடூரம் மறுபுறம் என்று கேரளா மீளா துயரில் மூழ்கியுள்ளது. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளம் உண்மையில் எத்தனை அழகான மாநிலம் தெரியுமா? அரபிக்கடல் மற்றும் நீண்டு உயர்ந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளின் நடுவே அழகிய தோற்றத்துடன் அமைந்துள்ளது கேரளம். வறட்சி என்ற ஒன்றை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு செழித்து காணப்படும் தேசம்தான் கேரளம். திரும்பும் திசையெல்லாம் பச்சை பசேலென்று பரந்து விரிந்து காணப்படும் மலைகள், வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல் பாயும் நதிகள், வானளவு உயர்ந்து நிற்கும் தென்னை மரங்கள், பச்சை போர்வை போர்த்திய புல்வெளிகள், காடுகள், அருவிகள், மனதை கொள்ளை கொள்ளும் கடற்கரை, அனைவரையும் கவர்ந்திழுக்கும் படகு இல்லம், நீரோடைகள், இப்படி மொத்த இயற்கை அழகையும் தன்னகத்தே வைத்திருக்கும் கேரளம் இந்தியாவின் மிக அழகான மாநிலமாக திகழ்கிறது. இப்படி பார்த்து பார்த்து ரசித்த இயற்கைதான் அடிக்கடி தனது இன்னொரு முகமான கோர முகத்தை காட்டிவிட்டு செல்கிறது.
ஆழிப்பேரலை, பெருமழை, பெருவெள்ளம், நிலச்சரிவு, பூகம்பம், வெடித்துச் சிதறும் எரிமலைகள் என்று இயற்கை தனது கோர தாண்டவத்தை அவ்வப்போது அரங்கேற்றி வருகிறது. இயற்கையின் இந்த கடும் கோபத்திற்கு காரணம்தான் என்ன? அடுத்தவர்களின் நிலத்தையோ அரசாங்கத்தின் நிலத்தையோ ஆக்கிரமித்தால் ஆக்கிரமிப்புகளை இடித்து அகற்றுவதை நாம் பார்த்திருப்போம். அப்படித்தான் தன்னை சிதைத்து கட்டப்பட்ட ஆக்கிரமிப்புகளை அழித்து தனது நிலப்பரப்பை மீட்டுக் கொள்கிறது இயற்கை. பல ஆண்டுகளாக இயற்கையை அழித்து மனிதன் கட்டிய ஆக்கிரமிப்புகளை ஒரே இரவில் அழித்து தன்னை நிலைநாட்டிக் கொள்கிறது இயற்கை. அப்படி ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றம்தான் வயநாட்டில் நிகழ்ந்த நிலச்சரிவு. இதுபோன்ற நிலச்சரிவுகள் கேரளாவுக்கு ஒன்றும் புதிதல்ல, ஆண்டுதோறும் நிகழ்ந்து வரும் கொடுமைதான். ஆம், கடந்த 2006ஆம் ஆண்டு முதலே வயநாடு மாவட்டத்தில் பல நிலச்சரிவு சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. 2018ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை சுமார் 200 நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக வயநாடு மாவட்ட மண்வள ஆய்வுக்குழு தெரிவிக்கிறது. அதிலும் இவை அனைத்தும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் பதிவுகள் மட்டுமே என்றும், காடுகளுக்குள் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் பதிவு செய்யப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. 2018ஆம் ஆண்டு வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி 483 பேர் உயிரிழந்தனர். இதேபோன்று 2019ஆம் ஆண்டு நடந்த இயற்கை பேரிடரில் 121 பேர் தங்கள் இன்னுயிரை இழந்துள்ளனர். 2020ஆம் ஆண்டு நடந்த வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி 104 பேர் உயிரிழந்தனர். இப்படி தொடர்ச்சியாக நிலச்சரிவுக்கு இரையாகி வருகிறது வயநாடு, இடுக்கி மாவட்டங்கள். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது நிலச்சரிவு ஏற்படுவதற்கு மனிதர்களே மிக முக்கிய காரணம் என்று அடித்து கூறுகின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.
இல்லை, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து கேரளா அரசாங்கம் கொடுத்ததாக வந்து ஒரு தரவை நான் பார்த்தேன். ஆனால் அது என்ன கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, எல்லோரும் வெளியேறுன்னு கொடுத்தாங்களா, இல்லை இவ்வளோ மழை பெய்யுன்னு கொடுத்தாங்களா? இவ்வளோ மழை பெய்யுன்னு சொல்லிட்டு விட்டால் மக்களுக்கு தெரியாது. நீ இந்தந்த பகுதியில் இருப்பவர்கள் வெளியேற வேண்டும், வெளியேற்ற வேண்டும். அரசு அங்கே போய் நின்று மாவட்ட நிர்வாகமோ இல்லை அமைச்சர்களோ இல்லை சட்டமன்ற உறுப்பினரோ அங்கே போய் நின்று அந்த மக்களை வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்தான் வந்து இருக்குது. நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள், லேண்ட்ஸ்லைட்ஸ் வரும், வீடு போயிடும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்கள், மக்களை வெளியேற்றுங்க. குறைந்தபட்சம் ஒரு 2 நாளைக்காக நீங்கள் வந்து வெளியேந்துட்டு வந்து உள்ள வாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த பகுதியில் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களை முழுவதுமாக வேறு இடம் மாற்று இடங்கள் கொடுத்து அங்கே போக வைப்பது எப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். நிச்சயமாக இது தவிர்த்துக்க வேண்டிய ஒரு பேரிடர், தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய பேரிடர், தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய உயிரிழப்புகள் தான் எங்களுடைய ஒரு கருத்து. இது நிச்சயமாக இந்த நிலச்சரிவு உந்தப்பட்ட நிலச்சரிவு, it's induced landslide. அது எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. It's induced landslide, மனிதர்கள் ஏற்படுத்திய பேரிடர் தான் Wayanad பேரிடர் என்பதை நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும்.
மேற்கு தொடர்ச்சி மலை கடினமான பாறைகளை கொண்டது. இப்படி கடின பாறைகளை கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மண் சரிவு ஏற்படுவதற்கு காரணம் என்ன?
general ஆக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மழை வந்து மலைப்பகுதிகளில் பெய்யும் பொழுது அங்கே இருக்கிற பாதிப்புகள் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கடல் சார்ந்த பகுதிகளில் வந்து மழை வருது அப்படின்னா புயல் வந்து பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். ஸோ காற்று வந்து பலமாக வீசும், அதன் விளைவாக வந்து அங்கே இருக்க பகுதிகள் வந்து பாதிக்கப்படும். அதுவே வந்து மலை சார்ந்த பகுதிகளில் ஒரு மழை வருது அப்படின்னா அங்கே பெரும்பாலும் பாதிக்கப்படுறது எங்கே என்னவாக இருக்கும் அப்படின்னா மண் சரிவாக தான் இருக்கும். ஏன்னா மண் வந்து சரிய ஆரம்பிக்கும். அந்த மழையினுடைய வேகம் நம்ம எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சமதள பகுதியில் வந்து மழை வருது அப்படின்னா வந்து அந்த நீர் வந்து ஒரு சமதள பகுதியாக தான் வேகமாக எடுத்து ஓடும். ஆனால் ஒரு மலைப்பகுதியிலேருந்து மழை வருது அப்படின்னா அது செங்குத்து பகுதி, அது இறங்கும் பொழுது அதனுடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வேகத்துக்கு அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே அடிச்சுட்டு வரும், மண்ணும் சேர்ந்து அடிச்சுட்டு வரும். அப்படி வந்த மண்ணு தான் வந்து மொத்தமே வந்து எல்லாம் அங்கே இருக்கிற 3 கிராமங்கள்லேயும் வந்து மூழ்கடிச்சிருக்கு. அங்கே இருக்க மக்களை எல்லாத்தையுமே வந்து பாதிப்புக்குள்ளாகியிருக்கு.
தமிழ்நாட்டில் தொடங்கி குஜராத் வரை நீளும் மேற்கு தொடர்ச்சி மலை 1,60,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கை நமக்கு கொடுத்த பெருங்கொடை. அதை பாதுகாக்க தவறியதன் விளைவுதான் Wayanad உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு என்பதுதான் ஒட்டுமொத்த இயற்கை ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
நிலச்சரிவு இயற்கையாக நிகழும் ஒன்று என்றாலும் மலைப்பகுதிகளில் குடியிருப்புகளை அனுமதித்ததே இப்படியான உயிரிழப்புகளுக்கு காரணம் என்று கூறுகிறார் புவியியல் பேராசிரியர் ஜெகநாதன்.
நம்ம லேண்ட்ஸ்லைடு வரக்கூடிய இடத்துல வந்து அதிகமான குடியிருப்புகளை வந்து நம்ம போட்டது. மூணாவது வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ், இதெல்லாம் வந்தது. இப்போ ரொம்ப அதிகமான சேதம் வந்திருக்குது. ஆனால் லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறது மறுபடியும் சொல்கிறேன், it's a hazard. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அபாயம், எல்லாருக்கும் இது இருக்கும், அது வந்துதான் தீரும். இதே மக்கள் தொகை இல்லாத இடத்துல இன்னொரு இடத்துல வந்திருந்தாங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து பேச மாட்டோம், டிசாஸ்டர்னு சொல்லவே மாட்டோம். இட்ஸ் ஒரு ஹெசார்ட், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு த்ரெட்டனிங் ஈவெண்ட், அவ்வளோதான். அது பாட்டுக்கு அடிச்சுட்டு அதை பாட்டுக்கு போயிருக்கு. இட்ஸ் இயற்கையான நிகழ்வு. அந்த இயற்கையான நிகழ்வு மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல, குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல வரும் பொழுது அது பேரிடராக மாறுகிறது. அந்த பேரிடராக மாறுவது ஒவ்வொரு வருஷம் வரும் பொழுது அரசுக்கு தெரிய வேண்டும். அரசு வந்து ஒரு ஹெசார்ட் காலண்டர் அப்படிங்கிற ஒரு கேலண்டர் வந்து ப்ரிப்பேர், ஒவ்வொரு ஸ்டேட்டு காலண்டர் ப்ரிப்பேர் பண்ண ஹெசார்ட் காலண்டர். ஹெசார்ட் அப்படிங்கிறது ஃப்ளட்டு வரக்கூடிய ஏரியா, லேண்ட்ஸ்லைடு வரக்கூடிய ஏரியா, எர்த்குவாக் வரக்கூடிய ஏரியா, இந்த மாதிரியான நிறைய ஹெசார்ட் வரக்கூடிய ஏரியாக்களை நம்ம வந்து எடுத்து மல்டி ஹெசார்ட் மேப்பிங் அப்படிம்போம். சில இடத்துல மோர் தென் ஒரு ஹெசார்ட் வரும், லேண்ட்ஸ்லைடு வரும், ஃப்ளட்டு வரும். நம்ம ஊட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஃப்ளட் ரொம்ப கஷ்டங்க அதை இது பண்ணுறது. இப்போ லேண்ட்ஸ்லைடெல்லாம் இது சடனாக வர்றதில்ல, உங்களுக்கு மழை வர்றதுனால அதனால் வருது. அப்போ நம்ம வந்து அது கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கு நமக்கு இவாக்குவேட் பண்ணுறதுக்கு. நம்ம அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம பண்ண முடியல. அப்போது அரசு இந்த மாதிரியான லேண்ட்ஸ்லைடு ஹெசார்ட் மட்டும் கிடையாது, மல்டி ஹெசார்ட் மேப்பிங் பண்ணி ஒரு கேலண்டர் பண்ணி அது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்றால் ஆம், எடுக்கப்பட்டது. கடந்த 2010ஆம் ஆண்டு மாதவ் காட்கில் தலைமையில் 13 பேர் கொண்ட ஆய்வுக்குழுவை அமைத்தது மத்திய அரசு. அந்த ஆய்வுக்குழு 2011ஆம் ஆண்டு 522 பக்கங்கள் அடங்கிய ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் 75% பகுதிகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள். மண் அரிப்பிற்கு அடிப்படை காரணமாக இருக்கும் ஒற்றை பயிர் சாகுபடியை கைவிட வேண்டும். காட்டு நிலங்களை வேறு பயன்பாடுகளுக்கு திருப்புதல், நதிகளின் போக்கை திசை திருப்புதல் போன்றவற்றை செய்யக்கூடாது. கேரளா சாலக்குடி நதியில் மாநில மின்வாரியம் திட்டமிட்டுள்ள அதிரப்பள்ளி நீர்மின் திட்டத்தை கைவிட வேண்டும். பழங்குடியின மக்களை காட்டிலிருந்து வெளியேற்றுவதை தவிர்த்து காடுகள் பாதுகாப்பில் அவர்களுடைய பங்கெடுப்பை உறுதி செய்து அதற்கு ஊக்கத்தொகையும் வழங்க வேண்டும். இந்த ஆய்வறிக்கையின்படி நடவடிக்கை எடுத்தால் மலைப்பகுதியில் வசிக்கும் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற நோக்கில் மாதவ் காட்கிலின் ஆய்வறிக்கையை மத்திய மாநில அரசுகள் ஏற்காமல் நிராகரித்தன.
அதன் பின்னர் ஆய்வாளர் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் மற்றுமொரு குழுவை நியமித்தது மத்திய அரசு. அக்குழுவினர் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஆய்வு செய்து 2013ஆம் ஆண்டு ஆய்வறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்தனர். அந்த ஆய்வறிக்கையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் 37% பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும். இதில் கர்நாடகாவில் அமைந்துள்ள 20,000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவில் கிரானைட் அகழ்விடங்கள், சுரங்கங்கள், ஆபத்தான தொழிற்சாலைகள் அமைக்க முற்றிலுமாக தடை விதிக்க வேண்டும். புதிதாக அனல் மின் நிலையங்களை அமைக்கக்கூடாது. ஆனால் நீர்மின் திட்டங்களுக்கு சில கட்டுப்பாடுகளோடு அனுமதி வழங்கலாம். கட்டுமான திட்டங்களை பொறுத்தமட்டில் 20,000 சதுர மீட்டர் வரை அனுமதி வழங்கலாம். காட்டு நிலங்களை திசை திருப்புவதை சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு மேற்கொள்ளலாம் என்று பரிந்துரை வழங்கப்பட்டது. இந்த பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொண்ட போதிலும் அதனை அமல்படுத்த அப்போதைய கர்நாடக முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் கஸ்தூரி ரங்கன் குழுவின் பரிந்துரைகளும் கிடப்பில் போடப்பட்டன. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை பாதுகாக்க எடுக்கப்பட்ட அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் முடிந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை சுற்றுலாத்தலமாக மாற்றி அங்கு ஹோட்டல்கள் கட்டுவது, ரெசார்ட் அமைப்பது என மேற்கு தொடர்ச்சி மலையை வைத்து எப்படி வருவாயை ஈட்டுவது என்றுதான் கேரளா உள்ளிட்ட அத்தனை மாநிலங்களும் செயல்பட்டு வருகின்றன. கேரளாவை பொறுத்தவரை ஆலப்புழாவை தவிர மற்ற 13 மாவட்டங்கள் நிலச்சரிவு ஆபத்தை கொண்டுள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கேரள மாநில பேரிடர் மேலாண்மை குழுவானது 1848 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை, அதாவது மாநிலத்தின் மொத்த பரப்பளவில் 4.75% நிலப்பரப்பு நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய பகுதியில் அமைந்துள்ளது என்று கணக்கிட்டுள்ளது. அந்த ஆய்வு முடிவில் இடம்பெற்றிருந்த வயநாடுதான் இன்று மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் AI உதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்று கேரளாவின் 13% பகுதி நிலச்சரிவுகள் அபாயம் கொண்டது. அதுவும் குறிப்பாக இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம், பத்தனம்திட்டா, Wayanad பகுதிகள் மிக மிக அதிக அபாயம் கொண்ட பகுதிகள் என கண்டறியப்பட்டுள்ளது. கேரள மீன்வளம் மற்றும் சமுத்திர அறிவியல் பல்கலைக்கழகம் இந்த ஆய்வை மேற்கொண்டு முடிவை வெளியிட்டுள்ளது. நிலச்சரிவு வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் விளக்குகின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.
Wayanad டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 572 மில்லிமீட்டர் கிட்ட மழை பொழிந்தது இந்த 48 மணி நேரத்தில், அதாவது 2 நாட்களுக்குள்ள அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி சென்னையிலுமே வந்து 2 நாட்களில் வந்து அதிக மழை பொழிவு தான் வெள்ளத்துக்கு காரணமாக இருந்தது. கேரள வெள்ளமும் அப்படி தான் இருந்தது. ஏன் இந்த அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது திடீர்னு வந்து வர ஆரம்பிச்சது. இது வரைக்கும் மழை வந்து பொழிந்துட்டு தான் இருந்தது. ஆனாலுமே வந்து நமக்கு இத்தனை நாள் இவ்வளோ பெரிய பாதிப்புகள்லாம் வந்ததே இல்லை. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்பா இவங்களெல்லாம் கேட்டோம் அப்படின்னா வந்து எல்லாருமே மழையை பார்த்துருக்காங்க. பெருமளவிலான மழையெல்லாம் கூட அவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய மழை வந்து ஏன் மழை வெள்ளமாகுது, ஏன் வந்து மழை வந்து இந்த மழை வந்து மண் சரிவுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா காலநிலை மாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அந்த அளவுக்கு வந்து இயற்கையை வந்து அழித்து வச்சுருக்கோம். இயற்கை வந்து நமக்கு திருப்பி கொடுக்குது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரியான சூழல் தான் வந்து இப்போ நம்ம உருவாக்கிட்டே இருக்கோமே தவிர இயற்கைக்கு எதிரான எல்லா வேலைகளையும் நம்ம செய்கிறோமே தவிர இயற்கைக்கு உகந்ததாக நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு வேலைகளையும் பெருசாக நம்ம வந்து முன்னெடுக்கலை அப்படிங்கிறது தான் வந்து இந்த மண்சரிவு வந்து நமக்கு புரிய வச்சிருக்கு. இதுக்கப்புறமுமாவது இந்த காலநிலை மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இயற்கையோடு இணைந்து செயல்படுறதுக்கான என்ன வழி இருக்குங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும்.
மலைப்பகுதிகளை தங்கள் வாழ்விடங்களாக கொண்ட மலைவாழ் மக்களை இந்த இயற்கை பேரிடர்கள் எந்த வகையிலும் பாதிப்பதில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் இயற்கையை பாதுகாத்து இயற்கையோடு ஒன்றி வாழ்கின்றனர். ஆனால் நாமோ மலைப்பகுதிக்கு சென்றால் அந்த மலையை அதன் தன்மையிலிருந்து வேறுபடுத்தி அதனை நம் வசதிக்கு ஏற்றாற்போல மாற்றி அமைக்கிறோம். இயற்கை அதன் தன்மையிலிருந்து மாறுபட்டால் அதன் விளைவுகள் இப்படித்தான் இருக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த Wayanad துயர சம்பவம். இந்த நிலச்சரிவு ஏதோ கேரளாவுக்குத்தானே என்று நம்மால் ஒதுக்கிவிட முடியாது. வயநாட்டின் இந்த நிலை தமிழ்நாட்டின் ஊட்டி, கொடைக்கானலுக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்கின்றனர் இயற்கை ஆர்வலர்கள். உதகை மற்றும் கொடைக்கானலிலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி எத்தனை எத்தனை ரிசார்ட்டுகள், ஹோட்டல்கள், தேயிலை தோட்டங்கள் என்று எண்ணில் அடங்காத ஆக்கிரமிப்புகள் வளர்ந்து வருகிறது. உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு நாள் ஒன்றுக்கு சுமார் 40,000 சுற்றுலா வாகனங்கள் செல்கின்றன. இதனை கட்டுப்படுத்தவே இ-பாஸ் வழங்க உத்தரவிட்டது நீதிமன்றம். மக்கள் அதிகம் செல்லும் இடங்களிலெல்லாம் ஆக்கிரமிப்புகளும் பிளாஸ்டிக் பொருட்கள் போட்டு இயற்கையை அழிக்கும் செயல்கள்தான் அதிக அளவில் நடைபெறுகின்றன. வயநாட்டிற்கு நேர்ந்த நிலை தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு நெடுந்தூரம் இல்லை. இதிலிருந்து நம்மை எப்படி தற்காத்துக் கொள்வது என்பதை விளக்குகின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து டூரிசம் அப்படிங்கிற பேரில் வருமானத்தை வந்து ஈட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம டார்கெட் பண்ணுற எல்லா இடமுமே வந்து பெரும்பாலான மலைகளாக இருக்குது. நம்மளுடைய மனிதர்களுக்கு இயற்கையை ரசிக்கணும், ஒரு விடுமுறை வந்தால் வந்து இயற்கையோடு இணைந்து வாழணும், இப்படி எல்லாமே வந்து தோணுறப்ப ஆனால் அந்த இயற்கையோடு எப்படி வாழணும் அப்படிங்கிறது இது இன்றைக்கி வரைக்குமே நமக்கு தெரியல. இன்றைக்கி பெரும்பாலான ஒரு இளம் வயதினர் வந்து ஒரு பயணத்துக்கு போகிறாங்க, மலை சார்ந்த இடத்துக்கு வந்து பயணம் போகணும் அப்படின்னு ஆரம்பித்தா இங்கேருந்து ஆரம்பிக்கும் போதே வந்து பாட்டிலோட தான் கிளம்புறாங்க. இங்கேருந்து ஆரம்பித்து மேலே போய் அங்கே தங்கி நல்லா குடிச்சிட்டு திருப்பி இறங்கி வர வரைக்குமே வந்து அவங்க முழு போதையில் தான் இருக்காங்க. அப்போது அப்படி போயிட்டு வரவங்க கிட்ட என்ன மாதிரியான அறம் இருக்கும், அந்த அறம் என்ன மாதிரியான ஒரு இயற்கைக்கான திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், அதை தான் இயற்கை திருப்பி கொடுத்துருக்குன்னு நான் பார்க்குறேன். குடும்பமாக நம்ம ஒரு சுற்றுலா போகிறோம் அப்படின்னாலும் என் குழந்தைக்கு நான் மலையை காட்ட போகிறேன், என் குழந்தைக்கு நான் இயற்கையை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அங்கே போக போக என்ன ஆகுதுன்னா, இங்கேருந்து கொண்டு போகிற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸில் ஆரம்பித்து நம்ம இங்கே என்னெல்லாம் வந்து இயற்கையை வந்து பாழ்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் அங்கேயும் போய் பண்ணுறோம்.
இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தால் மட்டுமே அது நம்மை பாதுகாத்து அதன் அழகான சிரிப்பால் நம்மை அரவணைத்துக் கொள்ளும். ஆனால் இயற்கைக்கு எதிராக செயல்பட்டால் அதனுடன் நம்மால் போரிட்டு வெல்வது முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்றான் பாரதி. ஆம், காக்கை குருவி மட்டுமல்ல, கடலையும் மலையையும் நமது மனித கூட்டமாகவே பார்க்கும் மாற்றம் நம்மில் உருவாக வேண்டும். அப்படி ஒவ்வொருவரும் மாறி இயற்கையை பாதுகாத்தால் அது நமக்கு அள்ளித்தரும் பொக்கிஷங்களை அளவிட முடியாது. இயற்கையை பாதுகாப்போம், நாளைய தலைமுறையினருக்கு அழகான உலகை பரிசளிப்போம்.